அன்பான சத்தியவசன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி கூடாக உங்கள் இல்லங்களுக்குள் வருவதை இட்டு நான் மனமகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு முறை ஒரு கராட்டே கிளாஸ் புதுசாக படிக்கிற ஒருத்தன், அவன் பெல்ட் தான், ஒயிட் பெல்ட் தான் அவனுக்கு கிடச்சிருந்துச்சு. அவனுக்கு தெரியும் இன்னொருத்தனோட போய்ட்டு நீ என்னோட சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு சொல்லி அவனை போய்ட்டு தூண்டி சீண்டி கொண்டே இருந்தான். அவனை போய்ட்டு அடித்தான், குழப்புனான். அவன் உண்மையில பிளாக் பெல்ட்டில் எடுத்தவன். ஆனால் பிளாக் பெல்ட் எடுத்த மாதிரியே காட்டே இல்லை, நல்லா அடி வாங்கிட்டு ஒன்றுமே செய்யாமல் போயிட்டானா. இப்போ இவன் நினச்சானா நான் பெரிய வீரன். ஆனால் அவனுக்கு அவனுக்கு பிளாக் பெல்ட் எடுத்தவன் இவனை கூட எவ்வளையோ நல்லா கராட்டே சண்டை செய்யக்கூடிய. ஆனால் அவன் என்ன செய்தான்? தனக்கு எதிராக செயல்பட்ட ஆளுக்கு எதிராக செயல்படாமல் சாந்தமாக இருந்தான். இயேசு கிறிஸ்து பாக்கிய வசனங்கள்னு சில வசனங்களை பேசினார் தானே. ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், தேவனுடைய ராஜ்யம் அவர்களுடையது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். நான் இந்த தகுதியற்ற நிலையை உணர்ந்து ஆண்டவரை சார்ந்திருக்கும் போது தேவ ராஜ்யத்தில் நான் பிரவேசிக்கிறேன்னு சொல்லியும், அப்புறம் எங்களோட பாவங்களை குறித்து நான் உணர்ந்து மனம் திரும்பும் போது நான் ஆண்டவருடைய ஆறுதலையும் பலனையும் அனுபவிப்போம்னு பார்த்தோம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் பூமியை சுதந்திரிக்கிறது எப்படின்னு. சில பேர் நினைப்பாங்க பூமியை சுதந்திரிக்கிறேன்னா நாங்கள் வல்லமை அதிகாரம் உள்ளவங்க தான் பூமியை சுதந்திரிக்கலான்னு. ஆனால் இயேசு என்ன சொல்கிறார்? சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரிப்பார்கள். சாந்த குணமுள்ளவர்களுக்கு பாவிக்கப்பட்ட கிரேக்க சொல், bible கிரேக்க மொழியில் புதிய ஏற்பாடு எழுதப்பட்டுச்சு. எமக்கு எதிரான குற்றமிழைப்பின் சூழ்நிலையிலும் குரோதத்தாலும் பழிவாங்கும் உணர்வாலும் கரைபடாமல் பொறுமையை காத்து கொள்ளும் தாழ்மையான பெருந்தன்மையான மனப்பான்மை இந்த சொல் குறிக்குதான். மற்றவங்க எங்களுக்கு எதிராக செயல்படும் பொழுதும் நாங்கள் குரோதத்துக்கோ கோபத்துக்கோ இடம் கொடுக்காம திரும்ப பிரதிக்கிரியை காட்டாமல் பொறுமையாக இருக்கிறது. சாந்த குணம்னு சொல்லும் பொழுது முழுவதும் இணங்கி ஒப்பு கொடுத்த நிலை, தனக்காக தானே போராடாத நிலை, தன்னுடைய நீதியை தானே நிலைநாட்ட துணியாத நிலை, முழுவதும் கடவுளை நம்பி தங்களை ஒப்பு கொடுக்கும் நிலைன்னு சொல்லி தியோடோ வில்லியம்ஸ் அவர்கள் சொல்லுகிறாங்க. வரன் விஎஸ்பி சொல்கிறாரு, தா சாந்த குணம்னு சொல்லும் பொழுது சரியா அது வந்து கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் வல்லமைன்னு. வல்லமை இருக்கான கட்டுப்பாட்டுக்குள். இதுக்கு இந்த சொல்லை எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, குதிரைகள் இருக்குது தானே, குதிரைகளுக்கு எவ்வளவு சக்தி இருக்குது, மனுஷனை விழத்தட்டிட்டு ஓடிடும். ஆனால் அந்த குதிரைகளை பயிற்றுவிச்சு மனுஷனுக்கு கட்டுப்பட வைப்பாங்க தானே. அந்த சக்தியை என்ன செய்யும், குதிரை காட்டாமல் அடக்கி மனுஷனுக்கு கீழ்பட்டிருக்குது. இதுதான் சாந்த குணம். இது ஆக்கள் நினைப்பாங்க சாந்த குணம் உள்ளவங்க ஐயோ முதுகெலும்பு இல்லாதவங்க கோழைகள்னு. ஆனால் இயேசு என்ன சொல்கிறாரு? சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், சாந்த குணமுள்ளவர்கள் மகிழ்ச்சி பெற்றோர், ஏனென்றால் அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். வேதாகமத்தில் மோசே என்ற ஒரு மனுஷன் இருந்தான். பூமியில் மிகவும் சாந்த குணமுள்ள ஒரு மனிதன். அவர் கிட்டத்தட்ட ஆய் ஆறு லட்சம் ஆண்கள், அதை விட பெண்கள் பிள்ளைகள் எல்லாரையும் வழி நடத்தினோரால் மிகுந்த சாந்த குணமுள்ளவர். ஆனால் பலகீனமாக கோழையா முதுகெலும்பு இல்லாதவராக இருக்க இல்லை. எப்போ பார்த்தாலும் குறை சொல்லி கொண்டு குற்றம் சுமத்தி கொண்டிருந்த ஜனங்களை மிக பொறுமையோடு நடத்தினதை நாங்கள் காண்றோம். இயேசு கிறிஸ்து எவ்வளவு வல்லமையானவர், எவ்வளோ செத்தவர் மரித்தவன் உயிரோடு எழுப்பினவர். ஆனாலும் சாந்த குணமுள்ளவராக இருந்தார். அவர் தனக்கு எதிராக பொய் குற்றங்கள் சுமத்தப்படும் பொழுது, தன்னை அடிக்கும் பொழுது, ஏளனப்படுத்தும் பொழுது அவர் திரும்ப அடிக்காம அவங்கள அழிக்காம பொறுமையாக சாந்த குணத்தோடு இருந்தார். நாங்கள் சரியான காரியத்துக்காக கோவப்படுறது பிழை இல்லை. ஒருத்தர் ஒரு சிறு பிள்ளை துஷ்பிரயோகப்பட செய்யப்படுறாரு, நாங்கள் அதுக்காக கோவப்பட இருக்கு. இயேசுவும் தேவாலயத்தில் கோவப்பட்ட ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஆனால் எங்களோட சுயநலத்துக்காக நாங்கள் கோவப்படுறது அது பாவ செயல். மீக்னஸ் is not வீக்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது சாந்த குணம் என்பது பலகீனமான ஒரு குணம் அல்ல. அது வந்து எங்களுக்கு மற்றவங்க தீமை செய்யும் பொழுது நாங்கள் எங்களை நிரூபித்து காட்ட போகாமல் பொறுமையாக அதை தாங்கி கொள்வது. உலகம் என்ன சொல்லுது? அதிகாரத்தை பயன்படுத்தி பலத்தை பயன்படுத்தி நாங்கள் பூமியை பிடிக்கணும்னு. ஆனால் இயேசு என்ன சொல்கிறார்? சாந்த குணத்தில் ஒரு கவர்ச்சி உண்டு, மற்றவங்களை ஈர்த்தெடுக்கக்கூடிய உண்டு. பரிசுத்த ஆவியானவர், அதாவது கடவுள் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூன்று ஆட்களாக எங்களோட தேவன் இருக்கார். எங்களோட குணத்தை அவருடைய அவருடைய எங்களில் ஏற்படுத்துகிற கனியிட ஒரு தன்மை தான் இந்த சாந்த குணம். ஆகவே நாங்கள் பணம் பதவி பட்டங்கள் எதுவுமே இல்லாமல் சாந்த குணத்தினால பூமியை நாங்கள் சுதந்திரித்து கொள்ளலாம். திரும்ப சண்டை பிடிக்க தேவையில்லை. ஒரு இடத்துல ஆபிரகாம்னு ஒரு ஆள் இருந்தார். அவரோட மருமகன் லோத்து, ரெண்டு பேருக்கும் ஆடு மாடு இருந்துச்சு. அப்போ இவங்க இவங்க மேய்ப்பர்களை சண்டை வர ஆபிரகாம் கூப்பிட்டு சொல்கிறார் மருமகனை பார்த்து, நாங்கள் சண்டை பிடிக்க வேணாம், உனக்கு என்னென்ன இடங்கள் வேணுமோ அதெல்லாம் அடுன்னு விட்டு கொடுத்தார். அவன் அழகாக இருக்கிற இடத்த எல்லா இடத்தையும் கடைசியாக பார்த்தா அது அவனுக்கு பெரிய பிரச்சனையாச்சு. கடவுள் அந்த இடத்த அழிச்சாரும் வேறு. ஆனால் ஆபிரகாம் பார்த்து கடவுள் சொல்ல, இதெல்லாம் உனக்கு தருவேன், லோத்து எடுத்த இது எல்லாத்தையும் உனக்கு நான் தருவேன், நீ எல்லாம் பாரு நான் தருவேன். கடவுள் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் எல்லாம் இருக்குது. கடவுளை த கடவுளை மீறி எதுவும் எங்களோட வாழ்க்கையில் நடக்காது. நாங்கள் எங்களுக்காக சண்டை பிடிக்க தேவையில்லை. உண்மையை கதைக்கலாம், ஆனால் கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்துருவோம், இணங்கி போயிடுவோம். ஆண்டவர் எங்களுக்காக யுத்தம் செய்து காரியங்களை நிலைநிறுத்துவார். ஆண்டவரில் நாங்கள் முழுவதும் சார்ந்து இருக்கும் பொழுது நாங்கள் கோவப்பட்டு காரியங்களை கையில் எடுத்து நாங்கள் செய்யப்படும் போது பிரச்சனை வரும். மகா அலெக்சாண்டர் எங்கே தவறுனானா கோவப்பட்டான், சாந்த குணம் இல்லாமல் இருந்தான். தன் நண்பன் ஒரு ஆளே ஈட்டி எறிஞ்சு கொலை செய்ததை காணும் கதை அந்த அழிவுக்கு வழிவகுச்சிச்சு. தன்னை கட்டுப்படுத்த முடியாதவன் மற்றவங்களை வழி நடத்த முடியாது. ஆகவே நாங்கள் எங்களோட கோவத்தை கட்டுப்படுத்தாட்டி, நாங்கள் எங்களை சரியாக கட்டுப்படுத்தாட்டி மற்றவங்களை வழி நடத்த முடியாது.
வேதாகமத்தில் நீதிமொழிகள் பதினஞ்சு பதினெட்டில் கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தம் உள்ளவனோ சண்டையை அமர்த்துகிறான். கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தம் உள்ளவன் சண்டையை அமர்த்துகிறான். மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும். ஒருத்தர் ரொம்ப கோபம் வரும் பொழுது எங்களோட சண்டை பிடிக்க மாதிரி நாங்கள் மெதுவாக ஒரு பிரதியுத்தரம் சொல்லும் பொழுது அவன் அப்படியே கூலாயிருவான். கடும் சொற்களோ கோபத்தை ஏற்படுத்தும். நீடிய சாந்தம் உள்ளவன் மகா புத்திமான், முட்கோபியோ புத்தி இனத்தை வழங்கும். டக் டக்குன்னு கோபப்படுறவன் முட்டாளான். நீடிய சாந்தமாக இருக்கிறவன் புத்தி, அவன் புத்திமான், ஞானி. ஆகவே நாங்கள் நீடிய சாந்தத்தோடு இருக்கும் பொழுது நாங்கள் எங்களுக்காக சண்டை பிடிக்காமல், நாங்கள் அடித்தா திருப்பி அடிக்காமல் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து நாங்கள் பொறுமையாக இருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வாரா? எங்களுக்கு பூமியை சுதந்திரிக்க பண்ணுவார். ஒரு கவிஞன் பாடின அந்த நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உலகம் உன்னிடம் மயங்கும். சாந்த குணத்தில் ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குது. சாந்த குணம் மக்களை எங்களை நோக்கி ஈர்க்கும். எங்களுக்கு சக்தி இருக்கு திரும்பி அடிக்க, நாங்கள் அடிக்காமல் இருக்கிறோம். இந்த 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 உலகத்தில் மட்டும் இல்லை, நாங்கள் ஆக்களுடைய இருதயங்களை வெல்லுறத ஒரு நாள் ஆண்டவர் இந்த வானத்தையும் பூமியையும் அக்கினினால் அழித்து புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சுதந்திரிக்க செய்வார். அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் அந்த புதிய வானம் புதிய பூமியை நாங்கள் அதை சுதந்திரிப்போம். ரைட். ஒரு முறை ஒரு தகப்பனும் மகனும் ரோட்டில் நடந்து கொண்டு போகும் பொழுது அந்த தகப்பனுக்கு நிறைய பிரச்சனை கொடுத்த ஒருத்தன், தகப்பனை குறித்து மோசமாக பேசின ஒருத்தரை பற்றி ஒருத்தர் வந்து கேட்டாரா, அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உடனே அவர் தகப்பன் சொன்னார், அவர் நல்ல மனுஷன், நல்லா சொன்னாராம். அவர் போன பிறகு மகன் அப்பா பார்த்து கேட்டார், அப்பா இவர் இவர் இவருக்கு தான் உங்களை நான் பிடிக்காது, உங்களை பற்றியெல்லாம் இப்படியெல்லாம் பேசினவரேன். டக்குன்னு அப்பா சொன்னாரா, வந்த மனுஷன் எனக்கு எதிராக செயல்படுற மனுஷன் என்னை பற்றி என்ன நினைக்கிறான்னு கேட்கல, நான் அவரை பற்றி என்ன நினைக்கிறேன்னு தான் கேட்டார். அதுதான் நான் இந்த பதிலை கொடுத்தேன்னு. நான் கேட்க வேண்டிய கேள்வி, எதுக்கெடுத்தாலும் நாங்கள் சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறோமா? நாங்கள் சில நேரங்களில் மற்றவங்களோட உரிமைகளுக்காக சண்டை பிடிக்க மாட்டோம், எங்களோட உரிமைகளுக்காக எங்களோட சிலாக்கியங்களுக்காக தான் சண்டை பிடிப்போம். எங்களோட பொறுப்புகளை ஒழுங்காக செய்ய மாட்டோம், எங்களோட உரிமைகளுக்காக சண்டை பிடிப்போம். உரிமைகளுக்காக சண்டை பிடி உரிமைகளுக்காக குரல் கொடுக்கறது பிள்ளைன்னு நான் சொல்லல. எங்களோட உரிமைகளுக்காக குரல் கொடுக்காம மற்றவங்களோட உரிமைகளுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம். எங்களுக்கு அநீதி இழைக்கப்படும் போது நாங்கள் அதை சொல்லி காட்டலாம். ஆனால் நாங்கள் பொறுமையாக இருப்போம். ஆண்டவர் எங்களுக்கு நீதி செய்வார். நாங்கள் ஆண்டவருக்கு இடம் கொடுக்கும் பொழுது ஆண்டவர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நாங்கள் எங்கட பலத்தில் நம்பி காரியங்களை செய்யும்போது இன்னும் நிறைய காரியங்கள் மோசமாயிடலாம். சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் பொறுமை இழந்து நாம் கோவப்பட்டு கொண்டு ஆக்களை எல்லாம் காயப்படுத்தி கொண்டிருக்கிறோமா? எங்களோட எங்களோட குடும்ப உறவுகளில் சாந்த குணத்தை காட்டுறோமா? இன்றைக்கி சில பேர் என்ன செய்வாங்க, ஸ்கூலில் வேலை செய்கிற இடத்துல எல்லாம் ரொம்ப கனிவாக ஹலோ எப்படி ரொம்ப கனிவாக பேசுவாங்க. சொந்த பிள்ளைகள்கிட்ட, சொந்த கணவன் மாட்ட, சொந்த மனைவி மாட்ட, சொந்த பெற்றோர்கிட்ட ரொம்ப எப்போ பார்த்தாலும் எரிஞ்சு விழுற மாதிரி தான் பேசுவாங்க. அம்மா ஏதாவது ஒன்று சொன்னால் எலும்புடு சொன்னால் எரிஞ்சு விழுவாங்க. வீடை கொஞ்சம் கூட்டு பெட்ஷீட்டை மாட்டிக்கினா கோவப்படுவாங்க. கடைக்கு போயிட்டு வானா எரிஞ்சு விழுவாங்க.
எங்களோட குடும்ப உறவுகளில் நீடிய சாந்தமும் பொறுமையும் உள்ளவர்களாக இருக்கிறோமா? எங்களோட அழு மற்ற உறவுகளில் எங்களை சாந்த குணம், நாங்கள் சாந்த குணத்தை கட்டி எழுப்புவோம். ஏன்னா சாந்த குணம் உள்ளவன் புத்திமான், சாந்த குணம் உள்ளவன் வந்து பூமியை சுதந்தரிப்பான். ஆகவே நாங்கள் சாந்த குணத்தை வளர்த்துக்கொள்வோம். ஆண்டவருக்கு நாங்கள் இடம் கொடுப்போம் எங்களோட வாழ்க்கையில். மற்றவங்க எங்களுக்கு தீமை செய்யும் பொழுதும் நாங்கள் எங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்கள பலியெடுக்காமல், அவங்கள காயப்படுத்தாமல் நாங்கள் அவங்களுக்கு கடவுளோட அன்பை பொறுமையோடு வெளிப்படுத்துவோம். எங்களோட சாந்த குணத்தினால நாங்கள் இந்த பூமியை மட்டும் இல்லை, இனி வரப்போகிற பூமியையும் நாங்கள் சுதந்தரிப்போம்.